என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு மக்கள் இன்று நேற்றல்ல முப்பத்தைந்து வருடங்களாக தங்களுடைய நாட்டிற்காகவும் தாங்கள் சம உரிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே ஆயுதம் தூக்கி போராடினோம். ஆனால் காலத்தால் அல்லது காலம் செய்த விதி என்னவோ தெரியவில்லை, எங்களுடைய தலைமையை இழந்து நிற்கும் பாதை எங்கே செல்கின்றோம் என்று தெரியாமல் நிற்கும் எங்களுடைய இனத்தை இதுவரை பதினாறு வருடங்களாக சில அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக, முக்கியமாக உங்களுக்கு தெரியும் சர்வதேச விரா விசாரணையை இல்லாமல் பண்ணிய பெருமையும் எங்களுடைய டிஎன்ஏ அரசியல்வாதிகளுக்கு தான் பொருந்தும். ஆனால் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கில் பொறுத்த வரைக்குமே பலாலி விமான நிலையத்தை அண்டிய வலி வடக்கு வலி கிழக்கு போன்ற பகுதிகளிலே பெருமளவான காணிகள் இப்போதுமே இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. எத்தனையோ ஆயிரம் தலைமுறைகளை இழந்தும், எத்தனையோ ஆயிரம் மக்களை இழந்தும், தலைமுறைகள் கடந்தும் நாங்கள் எங்களுடைய மண்ணை எங்களுடைய மண்ணில் நாங்கள் சுவாசிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை. இந்த இனப்பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஏதாவது முடிவெடுக்கிறோமா என்று பார்த்தால், வடக்கு மக்கள் உங்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருந்தும் கூட இன்றைய தினம் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய தலைமைகள் சொல்லும் வேதத்தை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இவை மிகவும் கவலைக்குரிய விடயம். மூக்கறுபட்ட ரணில் உட்பட சிங்கள பேரினவாதம் எங்களுக்கு எதை செய்திருக்கிறது என்றால், எங்களுடைய தமிழினத்தை சமமாக கூட வாழக்கூடாது என்ற ஒரு நியதியைத்தான் இந்த நாட்டிலே ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழர்களாக நாங்கள் ஏற்படுவது உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதற்குரிய நன்றி அதற்குரிய உரிமையை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක කාලයක් තියෙන්නේ, විනාඩියක කාලයක්.
ஒரு நில உரிமை, ஒரு மொழி உரிமை, எங்களுடைய தாய் மண்ணை நேசிக்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. மீன்பாடும் தேநாட்டிலே ஒரு காலத்திலே இருக்கின்ற போராளிகள் வடக்கிற்கு வரும்போது வடக்கு பேராளிகள் எவ்வளவு போராளிகள் எவ்வளவு சந்தோஷப்பட்டார்களோ, அதே போல் வடக்கிலிருந்து நான் என்னுடைய கிழக்கு மக்களுக்காக இந்த மூன்று நிமிடங்களிலே கொண்டு வரப்பட்ட அந்த ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணைக்காக அவர்களுடைய காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்ற குரலை சொல்வதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். முக்கியமாக பலாலி வசாவிளான் சந்தி, கோப்பா பிளவு போன்ற காணிகளை விடுவிக்குமாறு நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் நாட்டிலே இன ஒற்றுமை ஏற்படும், மக்கள் ஒன்றாக வாழலாம் என்பது எங்களுடைய அடிப்படை அபிப்பிராயம். ஆகவே அனுர அரசாங்கமாவது மக்களை ஒன்றாக வாழ்வதற்குரிய அவர்களுடைய அரசியலுக்கு தேவையான அடுத்த நடவடிக்கைகளை, முக்கியமாக எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பை மாற்றி சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் ஒரு ஒரு இன ஒற்றுமையுடன் ஒன்றாக வாழ்வதற்குரிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று தயவுடன் கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அம்மணி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.